Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக நம்ம ரூபினி நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்ன படங்கள், என்ன மாதிரி கேரக்டரில் எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட ரூபினி நடித்த 4 படங்கள், அது என்னென்ன படங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா உடனே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேங்க. நம்ம விஜயகாந்த் கூட ரூபினி நடித்த ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1987ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 35வது வயசில் கூலிக்காரன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ரூபினி வந்து ஜோடியாகவே நடிச்சுக்காப்புல நம்ம விஜயகாந்துக்கு. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் ராஜசேகர் தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து டி ராஜேந்திரன் தான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் நம்ம ரூபினி விஜயகாந்த் நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தல, ரெண்டாவது படம் 1990ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 38வது வயசில் புலன் விசாரணை அப்படிங்கிற படம் தாங்க. இதில் ரூபினி நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து டிசிபி ஹானஸ்ட்ராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராக நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை RK Selvamani தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படமும் செம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்குங்க நம்ம விஜயகாந்துக்கு. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் 1991ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 39வது வயசில் கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ரூபினி வந்து விஜயகாந்தனுடைய ஒய்ஃபை நடிச்சுக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து டிஎஃப்ஓ பிரபாகரன் அப்படிங்கிற கேரக்டரில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் RK Selvamani தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசையை வந்து இளையராஜா தான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படமும் ஹிட்டு, இந்த படத்தில் உள்ள பாட்டும் செம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்குங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் 1991ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 39வது வயசில் மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ரூபினி வந்து நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாகவே நடிச்சுக்காப்புல. இதில் ராபர்ட் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகாந்த் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் மனோபாலா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா தான் இசையமைச்சுக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட ரூபினி 4 படங்கள் நடிச்சுக்காப்புல. இந்த படங்களை எந்த படத்தில் பெஸ்ட் பேரா செம சூப்பராக நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.